வணக்கங்க.
ஆ வணக்கம்ண்ணா.
உங்களோட நேம், நம்மளோட லொக்கேஷன் வந்து எங்கே இருக்குங்க?
நம்ம பேர் சூர்யா. நம்ம லொக்கேஷன் வந்து சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் வளமாதேவி கிராமத்தில் இருக்குது.
இங்கே வந்து நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க?
இங்கே நம்ம கோட் ஃபார்ம் ரன் பண்ணிகிட்ருக்கோம். லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேங்க. இப்போ இந்த அஞ்சு வருஷமாக வந்து என்ன ரகமான ப்ரீட் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க?
ஃபஸ்ட்டு இந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஒரு நாட்டாடு மூலிமா தான் இந்த பண்ணை இவ்வளோ பெருசு வந்தது. அது நாங்கள் ஃபஸ்ட்டு நாட்டாடு வச்சு பண்ணிகிட்ருக்கக்குள்ள எங்களுக்கு கீழே மேய்ச்சல் முறையில் வள வளர்க்கக்குள்ள கரெக்டாக இருந்தது. நம்ம இப்போ பரன் மூலியமாக போகக்குள்ள நம்மளுக்கு தலைச்சேரி அண்ட் போயர் வந்து பெஸ்ட்டாக இருந்தது. தலைச்சேரி வந்து பார்த்திங்கன்னா கேரளா நேட்டிவான ப்ரீடு. போயர் எடுத்துக்கிட்டிங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கான ப்ரீடு. அந்த ப்ரீடு வந்து நம்ம நாட்டாடு என்ன சாப்பிடுதோ அந்த தீனி சாப்பிட்டு தான் வளருது. நம்ம அதில் பெருசாக எதுவும் எடுத்துக்க தேவையில்ல. இது ஹைப்ரிடான ஆடு அப்படின்னு எதுவும் எடுத்துக்க தேவையில்ல.
ஓகேங்க. இப்போ வந்து நீங்கள் இந்த பரனில் அமைச்சு எவ்வளோ நாள் ஆகுது? இந்த பரனோட சைஸ் இதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
நம்ம பரன் சைஸு பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு இருபத்தி ரெண்டு. நம்ம மூணு பார்ட்டிஷனை பிரித்து வச்சுருக்கோம். அதில் தாயாடு ஒரு ஒரு பார்ட்டிஷனு, அதில் ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா பொட்டாடு, அந்த பொட்டாடு இந்த பக்கம் கெடா வச்சுருக்கோம்.
ஓ ஓகேங்க. இப்போ வந்து பரணே வந்து ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி வந்து வித்தியாசமாக பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் நீங்கள் வந்து ஒரு கம்மி செலவுலேயே வந்து இந்த லாரியோட அந்த பாடியெலாம் வச்சு பண்ண மாதிரி இருக்குது. இந்த ஐடியாவில் எப்படி கிடச்சிச்சிங்க? இது எப்படி லைஃப்லாம் வருது? இதை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ நம்ம ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறோன்னா ஒரு செட்டு மேலே பண்ணால் அது என்றைக்கு நம்மளுக்கு பெனிஃபிட் தராது. அது ஒரு ஆட்டு மேலே பண்ணால் நம்மளுக்கு ஒரு இன்கம் ஜெனரேட் ஆகும். இப்போ நம்ம செ அது எந்த அளவுக்கு நம்ம ஒரு செட்டு செலவு கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கணும். பண்ணிக்கிட்டால் நம்மளுக்கு ஒரு சேவிங்ஸ் மாரி தான்.
ஓகேங்க. இப்போ நீங்கள் இந்த பரன்லேயே வந்து நீங்கள் அந்த ஃப்ளோர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் இதை வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க. ஏன் எதனால் இதை சூஸ் பண்ணியிருக்கீங்க?
ஆமாங்கண்ணா.
இது எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கு?
ஃபஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட்டு செட்டு போடக்குள்ளே லீப்பரில் தான் போட்டோம். லீப்பரில் போடக்குள்ளே எங்களுக்கு லைஃப் லாங் வரல. ஒரு டூ இயர்ஸ் பக்கமாக தான் வந்தது. அதுக்கு மேலே நம்மளுக்கு அந்த அசோக மரத்தில் தான் லீப்பர் போட்டிருந்தோம். எங்களுக்கு அது லைஃப் வராதனால இப்போது ஒரு பிளாஸ்டிக் ஃப்ளோரிங் பற்றிலாம் எங்களுக்கு ஒரு அப்டேட் கிடச்சிது. அப்புறம் பிளாஸ்டிக் ஃப்ளோ ஃப்ளோரிங் வந்து கேரளாவில் ஆர்டர் போட்டு ரெடி பண்ணி போட்டிருக்கோம்.
ஓகேங்க. இப்போ இந்த பரன் போட்டு எவ்வளோ நாள் ஆகுதுங்க?
பரம் போட்டு ஒரு நாலு வருஷம் ஆகுதுண்ணா.
ஓகேங்க. நீங்கள் என்ன பண்ணிட்டுருக்கீங்க? ஃபுல் டைமாக இந்த ஆட்டு பண்ணை தான் பண்ணிட்டுருக்கீங்களா?
இல்லைங்கண்ணா, நான் எம்பிஏ படிச்சுட்டு இருக்கேன். நம்ம ஃபேமிலி இருக்கவங்க நம்ம வீட்டில் இருக்கவங்க தான் பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகேங்க. அதான் நீங்கள் படிச்சுட்டு இருக்கு, அதுக்கப்புறம் ஃபேமிலி சப்போர்ட்டோட வந்து நீங்கள் வந்து உங்கள் ஃபார்ம் வந்து ரன் பண்ணிட்டுருக்கீங்க.
ஆ ஃபேமிலி சப்போர்ட்டாக ரன் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேங்க. இப்போ வந்து நம்மக்கிட்ட எவ்வளோ ஆடு இருக்குங்க? என்னென்ன ப்ரீடில் எவ்வளோ எண்ணிக்கை வச்சுருக்கீங்க?
நம்மள்ட்ட த தாயாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதினஞ்சு பதினொன்னுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் இருக்குது. அப்புறம் நம்மளுக்கு அதில் வர குட்டியை தான் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். அதில் தலைச்சேரி ஃபீமேல் வந்து வளர்ப்புக்கு கொடுத்துட்றோம். கே மேல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வளர்ப்புக்கு கொடுக்குறோம். அது மீறி நம்மளுக்கு செட்டில் இருந்ததுன்னா அது கறிக்கே கொடுத்துட்றோம்.
ஓகேங்க. இப்போ இங்கே நம்மளோட அந்த சேலம் ஆத்தூரில் வந்து தலைச்சேரியெலாம் வந்து கறிக்கு கடையிலலாம் எப்படி விற்பனை வாய்ப்புலாம் இருக்குங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
விற்ப கறி கடைக்கு அதிகம் கொடுக்க மாட்டோம். அந்த ஃபங்க்ஷனு பந்த கெடா அந்த கோயிலுக்கு சாமி கும்பிட்றவங்க சாமி கும்பிட்றவங்களுக்கு ஒரு கிலோ கேஜி நானூற்றி முப்பது ரூபா இருபது ரூபான்னு கொடுத்துட்ருக்கோம். அதே வளர்ப்புக்கு இருக்குள்ள கிலோ ஐநூறுரூவான்னு கொடுத்துட்ருக்கோம்ண்ணா.
ஓகேங்க. இதுக்கு வந்து தீவன மேலாண்மை என்ன மாதிரி ஃபாலோ பண்ணுறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
தீவன மேலாண்மைன்னு பார்த்தீங்கன்னா நாலு டைப்பாக இருக்குது. ஒன்று dry feed, green feed, concentrate feed, next வந்து கடைசியாக உலர் தீவனம் கொடுப்போம். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரை ஃபீடில் வந்து கடலக்கொடி, சோளத்தட்டு ரெண்டையும் சாஃப் கட்டில் சாஃப் பண்ணி போட்டுருவோம். நெக்ஸ்ட்டு க்ரீன் ஃபீடரில் வந்து சூப்பர் நேப்பியரு, மல்பெரி, வேலி மசால் இது மூணையும் சாஃப் கட்டில் சாஃப் பண்ணி போட்டுருவோண்ணா.
ஓகேங்க. இந்த அஞ்சு வருஷத்தில் வந்து இந்த ஆடு வளர்ப்பில் நீங்கள் ஏதாவது நிறையா ஏதாவது ஸ்ட்ரகிள் ப்ராப்ளம் இந்த மாதிரிலாம் ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆ ஸ்ட்ரகிள்லாம் நிறைய பார்த்துருக்கோங்கண்ணா. இதில் நம்மளுக்கு நோயின் மேலாண்மை கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். இதில் நாங்கள் ஃபேஸ் பண்ண பிரச்சனைன்னா என்னென்னா அந்த மவுத் அண்ட் டிசீஸு, அதுக்கு முன்னாடி என்னென்ன வேக்சினேஷன்லாம் பண்ணணுமோ கரெக்டாக பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு நோய் மேலாண்மையிலேருந்து ஈஸியாக வெளிப்பட்டுடலாம்.
ஓகேங்க. மெயினாக அந்த நோய் மேலாண்மை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிக்கலாம்.
பண்ணிட்டா போதும். நம்ம தடுப்பூசி என்னென்ன போடுவோம்னா பிபிஆரும் எஃப்எம்டி, அப்புறம் அந்த தோல் பெயின் எதுவும் பிடிக்காம இருக்க ஐவர்மெக்டின் தோலூசி போட்டுருக்கோண்ணா.
ஓகேங்க. இப்போ உங்க
அப்புறம் டூ மந்த்ஸுக்கு ஒருக்கா டிவார்மிங் கரெக்டாக பண்ணிடுவோம்.
ஓகேங்க. இப்போ வந்து உங்களோட ஆடு எல்லாமே வந்து ஒன்லி பரன் மட்டும் தான் வச்சிருப்பீங்களா, இல்லை வெளியே மேய்ச்சலுக்கு விடுவீங்களா?
இல்லை இல்லை பரன் தானே, ஃபுல் அண்ட் ஃபுல் பரன் தான். அதுக்கு தேவையான தீனி என்னென்ன கொடுக்கணுமோ அதுக்கு நம்ம ஃபுல்லாக பரன் போட்டு அது உள்ளே தான் கொடுத்துட்ருக்கோம். மேய்ச்சலுக்குலாம் எங்கேயும் போகிறதில்ல.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து தலைச்சேரியும் வச்சு பண்ணிட்டு இருக்கீங்க, போயரும் வச்சு பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
எதனால இந்த ரெண்டு ப்ரீட் வந்து நீங்கள் பர்டிகுலராக வந்து சூஸ் பண்ணி பண்ணிருக்கீங்க?
இந்த பர்டிகுலராக நம்மளுக்கு தலைச்சேரிங்கிறது நாட்டாடோட நாட்டாடோட தலைச்சேரி பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தலைச்சேரியோட போயர் ரகம் பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தலைச்சேரி எடுத்துக்கிட்டோம்னா நாட்டாடு மந்த்லி ஒரு ஒரு ஆறு மாதத்துல ஒரு உங்களுக்கு பாஞ்சு கிலோ வரும். தலைச்சேரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆறு மாதத்துல உங்களுக்கு இருபது இருபத்தஞ்சு கிலோ பக்கமாக வந்துடும். நம்மளுக்கு பரன் முறையில் வளர்க்கும் போது தலைச்சேரி தான் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகேங்க. இப்போ தலைச்சேரி பொறுத்தளவுக்கு வந்து நிறைய பண்ணைகள் எல்லாமே வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ சரி.
அது வந்து வளர்ப்புக்கும் வாங்கிக்கிறாங்க, இல்லை வந்து இறைச்சிக்கும் வந்து போயிட்டு இருக்காங்க.
ஆமாங்கண்ணா. க ஆ இறைச்சிக்கு போயிட்டுருக்கு.
பட் ஆனால் வந்து போயருங்கிறது இப்போ தான் எல்லாமே வந்து பர்டிகுலராக வந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க.
ஆ ம்
ஸோ அதோட நோய் மேலாண்மை, அது விற்பனை வாய்ப்புலாம் எப்படி இருக்குங்க? அந்த போயர் பற்றி பர்டிகுலராக நீங்கள் வந்து சொல்லுங்கள்.
ஆ போயர் ரகம் பொறுத்தளவு இப்போது நம்ம வளர்ப்புக்கு மட்டும்தான் போயிட்டுருக்கு. இன்னும் கறி கடைக்கெல்லாம்னு போகலை. நம்ம கிலோ அது கொஞ்சம் ரேட்டு அதிகம்தான். இருந்தாலும் நம்மளுக்கு அது நம்மளுக்கு ஒரு வெயிட் கெயின் நல்ல ஒரு இன்கம் தரக்கூடிய ப்ரீடாக இருக்குது.
ஓகேங்க. இப்போ நீங்கள் தலைச்சேரி பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து ரெண்டு வருஷத்துக்கு மூணு டைம் நீங்கள் வந்து குட்டி எடுக்கலாம். பட் போயர் பொறுத்தளவுக்கு எப்படி உங்களுக்கு எந்த அளவுக்கு ஈல்டுலாம் கிடைக்குது?
ஆமாங்கண்ணா. அது உங்க கொஞ்சம் லாங் பீரியடாக தான் ஆகும். இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு பிறக்கிற குட்டி ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ சைஸில் பிறக்கும். அதில் நம்மளுக்கு மெயின்டைன் பண்ணக்குள்ளே அந்த தலைச்சேரி அளவுக்கு நம்மளுக்கு போயர் வெயிட் வந்துடுது.
ஓகேங்க. நீங்கள் வந்து சேல்ஸில் என்ன மாதிரி ஸ்டேஜ்லேருந்து பண்ணுறீங்க?
சேல்ஸுன்னு இப்போ ஃபீமேல்னு எடுத்துக்கிட்டால் கிலோ ஐநூறுரூவான்னு ஃபிக்ஸ் பண்ணுறோம் ஒரு கேஜிக்கு. ஒரு இருபது இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கிலோ உள்ளே நம்மளுக்கு ஃபீமேல் கொடுத்துட்றோம். மேல் எடுத்துக்கிட்டிங்கன்னா வளர்ப்புக்கு கேட்குறவங்களுக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு சைஸ் என்ன கேஜியில் கேட்குறவங்களோ வளர்ப்பு கொடுத்துருவோம். அதை மீறி நம்மளுக்கு வளர்ப்பு போகாமல் ஸ்டாக் இருந்ததுன்னா அதை நம்ம வந்து கறி கடைக்கும் இல்லை அல்லது இல்லைன்னா அந்த விசேஷ பண்டிகைகளுக்கு கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
ஓகேங்க. நீங்கள் வந்து மார்க்கெட்டிங்கில் எந்த மாதிரி பண்ணுறீங்க?
மார்க்கெட்டு பொறுத்தளவு இயர்லி ஒன்ஸ் பண்ணுவோம். அந்த ஃபுல்லாக செ செட்டில்மெண்ட்டு ஃபுல்லாக பண்ணக்குள்ள நம்மளுக்கு அந்த ஒரு ஜ ரவுண்டான ஒரு இன்கம் கிடைக்கும். நம்ம சில்லற சில்லறையாக கொடுத்தோம்னா நம்மளுக்கு அவ்வளோ பெருசாக இருக்காது இன்கம்மு.
ஓகேங்க. இப்போ உங்களோட ஆட்டு பண்ணை வந்து அடுத்த கட்டமாக நீங்கள் வந்து ஃபியூச்சராக என்ன பிளான்லாம் பண்ணியிருக்கீங்க?
கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னும் ஃபுல்லாக தெளிவாக பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குங்கண்ணா.
ஓகேங்க. இப்போ வந்து நீங்கள் இந்த ஃப்ளோர் மேட்டிங் வந்து போட்டிருக்கீங்க. இதுக்கு அடியே நீங்கள் வந்து கோழி வளர்த்துட்டு இருக்கீங்களா? அது என்ன ப்ரீடு, அது என்ன பர்பஸ்க்காக பண்ணுறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நம்ம கோழிக்கு பெருசாக எந்த தீவனமும் போகிறதில்ல. நம்ம அந்த கோழிக்கு ஆடு அந்த சூப்பர் நெப்பேர் சாப்பிடக்குள்ள கீழே தள்ளுறது அந்த கோழி சாப்பிட்டுக்குது. அப்புறம் அது அதுக்கு அடிஷ்னலாக இன்னும் அரிசி, அப்புறம் நெல், அதுக்கப்புறம் கம்பெனி ஃபீடு போட்டுட்ருக்கோம். நான் கோழி கோழிக்கு அவ்வளோ பெருசாக நம்ம டேக் கேர் பண்ணி பண்ணுறதில்ல.
ஓகேங்க. இப்போ கோழி வந்து நீங்கள் இந்த பரன்குள்ளே தான் வந்து சுற்றி வேலி அமைச்சு அதுக்குள்ளே வந்து இப்போ வந்து வளர்த்துருக்கீங்க.
ஆ ஆமாங்கண்ணா.
அதனால கோழிக்கு ஏதாவது நோய் தாக்கல் அந்த மாதிரிலாம்?
கோ நோய் தாக்கம்லாம் இது வரைக்கும் நாங்கள் எதுவும் ஃபேஸ் பண்ணலை.
ஓகேங்க. நீங்கள் வந்து இப்போ ஆடு, அதாவது எத் எத்தனை ஆடுக்கு வந்து ஒரு கிடா வந்து விட்டுருக்கீங்க? அந்த கிடா வந்து எப்படி நீங்கள் வந்து கரெக்டாக சூஸ் பண்ணுறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
நம்ம ஒரு ஃபார்மில் குட்டி தெளிவாக எடுக்கணும்னா ஒரு தெளிவான ஒரு மேல் கெடா இருந்தால் தான் நம்மளால் ஒரு வெயிட் கெயினான ஒரு குட்டியை நம்மளால் எடுக்க முடியும். நம்ம ஒரு வெயிட் கெயினான தலைச்சேரியில் ஒரு எழுபது கிலோ சைஸில் ஒரு கெடா வச்சுருக்கோம். போயரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அறுபது கிலோ சைஸில் இருக்குது. அந்த அறுபது கிலோ சைஸ் இருக்கக்குள்ளே அவங்களுக்கு ஒன் இயர்லேயே ஒரு அறுபது அறுபது கிலோ பக்கமாக இருக்குது கெடா. இன்னும் அதுக்கு வயசு இருக்குது. நம்மளுக்கு போயரை பொறுத்தளவு ஒரு நூறுல நூற்றி அறுபது கிலோ வரைக்கும் வளரக்கூடிய சைஸு.
இப்போ வந்து நீங்கள் வந்து தலைச்சேரி போய் இது ரெண்டு கிராஸ் பண்ணி நீங்கள் வந்து பண்ணுறீங்களா?
ஆ இது ஆமாண்ணா, கிராஸ் பண்ணி தான் பண்ணுறோம். இது ஒரு கிராஸான குட்டி தான். இப்போ இவங்களுக்கு ஏஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ மந்த்ஸ் தான். இப்போ ஒரு ஆவரேஜாக இவங்க ஒரு நைன் கிலோ பக்கமாக இருக்காங்க. உங்களுக்கு அந்த கிராஸ் ப்ரீட் எப்படி இருக்குங்கன்னா கலர் கொஞ்சம் லைட்டாக போயர் இருந்தாலும் கொஞ்சம் டார்க்காக இருக்கும், லைட்டாக இருக்குங்கன்னா கொம்பு பாருங்கள், அதுக்குள்ளே உங்களுக்கு ரெண்டு மாதத்துல ஒரு மூணு மாதத்துல எவ்வளோ வளர்ச்சி இருக்குன்னு. நம்ம ரெண்டு கிராஸ் பண்ணி வளர்க்குள்ள நம்மளுக்குன்னு ஒரு வெயிட் கெயின் நல்லா இருக்குண்ணா.
ஓகேங்க. இப்போ வந்து கிராஸ் பண்ணி பண்ணுறப்ப இதுக்கு வந்து அதிகமாக ஏதாவது நோய் தாக்கம் வருது அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்குங்களா?
இல்லைங்கண்ணா, நம்மளுக்கு நோய் தாக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு கரெக்டான டிவார்மிங், இன்ஜெக்ஷனு, தடுப்பூசி எல்லாம் போட்டோம்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து உங்கள் ஆடே இப்போ போயர் கடாவும் இங்கே தான் இருக்கீங்க, தலைச்சேரி கடாவும் இதுக்குள்ளே தான் விட்டுருக்கீங்க.
ஆமாங்கண்ணா. ஆ
இதை வந்து எப்படிங்க சண்டை போடுறது அந்த மாதிரிலாம் எதுவும் உங்களுக்கு ஆகாதா?
இல்லைங்கண்ணா, நம்மளுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லைங்கண்ணா. நம்ம கரெக்டாக அந்த மேல் முடி முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு கரெக்டாக மேனேஜ் பண்ணி மேட்டிங் மேட்டிங் பண்ணிக்குவோம். அதை மீறி சின்ன சின்ன சண்டைகள் தான் நடக்கும். அது விளையாட்டுத்தனமான இதுதான்.
ஓகேங்க. அதாவது இந்த இடத்துல வந்து நீங்கள் தலைச்சேரி போயர் இது எல்லாமே வந்து காமனாக விட்டுருக்கீங்களா?
ஆமாண்ணா, காமனாக தான் வச்சுருக்கோம்.
ஓகேங்க. மேட்டிங் இதுவாக இருப்ப அது எதுவும் அதுவாக இதாகிக்கும்.
ஆ கரெக்டாக இதாகிக்கும்ண்ணா.
ஓகே. மூணு பார்ட்டிஷனாக சொல்லியிருந்தீங்களே, அதில் ஒன்று ஒன்றா சொல்லுங்கள்.
ஆமாண்ணா.
இந்த பார்ட்டிஷன் வந்து என்ன மாதிரியான ப்ரீட்லாம் பண்ணுறீங்க?
ம் இது மூணு பார்ட்டிஷனில் இது ஃபீமேல் பார்ட்டிஷன்னா. ஃபீமேல் பொறுத்தளவு உங்களுக்கு ஆவரேஜாக இதெல்லாம் கொஞ்சம் ஒரு பால் குட்டி சைஸ் தான். உங்களுக்கு ஆவரேஜாக இவங்களும் ஒரு பதினேழு பதினெட்டு கிலோ இருப்பாங்க. ஏஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும்.
ஓகேங்க. இது கரெக்டாக எந்த ஸ்டேஜில் வந்து உள்ளே விடுவீங்க? அதுக்கப்புறம் இது எப்படிங்க நீங்கள் உங்களோட பேரண்ட்ஸ் ஸ்டாக்காக வச்சுக்கிங்களா இல்லை வந்து சேலுக்காக இது பண்ணுறீங்களா?
இல்லை, நான் கொஞ்சம் குட்டி தெளிவாக முடிஞ்ச அளவுக்கு வளர்ப்புக்கு தான் கொடுக்குறோம். அதை மீறி நம்ம பண்ணையில் ஸ்டாக்காக இருந்தால் மட்டும்தான் நம்ம மேட்டிங்க்கு அலோவ் பண்ணுவோம்.
ஓகே.
ஆவரேஜாக ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோ வந்தால் தான் மேல்ட்டே சேர்ப்போம் ஃபீமேலை.
இந்த பார்ட்டிஷனோட சைஸ் என்ன? இதுக்குள்ளே என்ன மாதிரி விட்டுருக்கீங்க?
இது பத்துக்கு பத்து சைஸ் வருங்கண்ணா. இது ஃபுல்லாக நம்மளுக்கு தலைச்சேரி மேல்ஸ் மட்டும்தான் இந்த இதில் வச்சுருக்கோம், இந்த பார்ட்டிஷனில்.
ஓகே ஓகேங்க. இதை வந்து வளர்ப்புக்கு வந்து விற்பனை பண்ணிக்கிறீங்க இல்லைன்னா?
ஆ வளர்ப்புக்கும் இருக்குது, கறிக்கு தேவையானதும் நம்ம கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
ஓகே ஓகேங்க. ஏங்க இந்த பார்ட்டிஷனோட சைஸ் என்னங்க? இதுக்குள்ளே என்னென்னலாம் அப்படி விட்டுருக்கீங்க?
இந்த பார்ட்டிஷன் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு பத்துக்கு வரும். இதில் ஃபுல்லாக நம்ம தாயாடு மட்டும்தான் வச்சுருக்கோம்.
தாயோட அதுக்கப்புறம்
தாயாடு மே மேட்டிங் யூஸ் பண்ணுற மேல் மட்டும்தான் வச்சுருக்கோம்.
ஓகே ஓகேங்க. அதாவது குட்டி போட்டுச்சுன்னா பிரித்து விட்டுக்கிறீங்க, மற்றபடி தாய்.
ஆ குட்டி போட்டால் குட்டி மட்டும் நம்ம கீழே தனியாக கேர் எடுத்து பார்த்துக்குவோம். அதை மீறி நம்மளுக்கு அந்த தீனி தின்ற சைஸில் இருக்கக்குள்ளே அது தாயோட விட்டுருவாங்கண்ணா.
ஓகே ஓகேங்க. இப்போ உங்கள் ஆடுங்களுக்கு வந்து பசுந்தீவனம்லாம் எப்படி பண்ணியிருக்கீங்க, அதை பற்றிலாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ ஆ ப பசுந்தீவனத்தில் இது ஃபஸ்ட்டு வெரைட்டியான மல்பெரி போட்டிருக்கோங்கண்ணா. மல்பெரி நம்மளுக்கு ஒரு சர்வு போட்டிருக்கோம். டெய்லி நம்மளுக்கு மல்பெரி டெய்லியும் நம்மளுக்கு ரெகுலராக ஆட்டு கொடுத்துருவோம். அதில் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு வெயிட் கெயின் தரக்கூடிய ஃபீடுனா மல்பெரி தானே. அப்புறம் வேலி மசாலா அவத்தி எல்லாமே கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்க. இப்போ உங்களோட ஃபார்மில் வந்து என்னென்ன பசுந்தீவனம்லாம் பண்ணியிருக்கீங்க?
நம்ம சூப்பர் நேப்பியர் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு மல்பெரி பண்ணிகிட்ருக்கோம். அவ அவுத்தி ஒன்று, கடைசியாக வேலி மசாலுங்கண்ணா.
ஓகேங்க. இப்போ நம்மளோட ஃபார்மில் நீங்கள் வந்து சேல்ஸில் என்னென்னலாம் பண்ணிகிட்ருக்கீங்க?
ஆ சேல்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாயாட்டிலேருந்து வர குட்டியும் கெடாயும் சேல்ஸ் பண்ணுறோம். ப்ளஸ் நம்மளுக்கு வந்து அந்த மல்பெரி ஸ்டெம்ப்பு ஓவராலாக தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் மூலிமா பண்ணிகிட்ருக்கோம். அடுத்தது சூப்பர் நெப்பியரும் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ரெண்டு விதைக்கரணையும் நம்ம தமிழ்நாடு ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக எம்எஸ்எஸ் சர்வீஸ் மூலிமா நம்ம டெலிவரி பண்ணிகிட்ருக்கோங்கண்ணா.